பாருங்கள், நாலு சுற்று போட்டாச்சு. இப்போ வந்து ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பின்னல் இருக்கும்போது அடுத்த வயர் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து காப்பி கலர் போட்டிருக்கோமோ, அடுத்து சாண்டல் போடணும். இப்போ இந்த வயர் இருக்கும்போது இந்த வயருக்கு கீழே இந்த சாண்டல் கலரை வச்சிடலாம். வச்சுட்டு ரெண்டையும் ஒன்றா சேர்த்து போடணும். இல்லாட்டி கூட இந்த ஜாயின் பண்ணுறது, இந்த ஜாயின் ப ஜாயின் பண்ணுறோம்ல, அந்த வயர் வந்து உருவிக்கிறோம். அதனால் ஒன்றா சேர்த்து போடணும். இந்த நாலு நாலு பின்னலுக்கும் இந்த ரெண்டு வயர் தான் போடணும். உள்ள ஒன்று ரெண்டு கலரும் ஒன்றா வச்சு போடணும். இப்போ நாலு பின்னல் போட்டாச்சு. அடுத்து சாண்டல் கலர் போடணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு நாலு பின்னல் வந்துடுச்சுல, அடுத்து சாண்டல் போடணும். இப்போ இந்த அளவு விட்டு கட் பண்ணிடலாம் அந்த ஒயரை. அடுத்து இந்த ஒயரை விட்டு இப்படி ஒரு ரவுண்டு இந்த கட் பண்ணோம்ல அந்த ஒயர் வந்து உள்ளே வச்சு போட்டுக்கிட்டே இருக்கணும்.
பாருங்கள், இந்த அளவு போட்டாச்சு. சின்ன வயராக வந்துருச்சு. அதனால் இதை இந்த வயர் மட்டும் போட்டுடலாம். இந்த வயர் இருக்கிற முடியை போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நம்ம ஜாயின் பண்ணதே தெரியாது. உள்ளே பாருங்கள், இங்கேருந்து நம்ம ஜாயின் பண்ணோம், இங்கேருந்து பண்ணோம், நம்ம ஜாயின் பண்ணதே தெரியாது. இதே போல் வந்துடும். இப்போ வந்து ஒரு கட்டம் போட்டுட்டு அடுத்து சாண்டல் கலரை ஜாயின் பண்ணோம். அடுத்து இன்னொரு கட்டம் நாலு வய நாலு சுற்று, ஒன்று ரெண்டு மூணு நாலு, இங்கே நாலு சுற்று போட்டுட்டு இந்த காப்பி கலரை ஜாயின் பண்ணணும். இதே போல் தான் ஜாயின் பண்ணணும். இங்கே இப்போ இங்கேருந்து இது வரையும் ஜாயின் பண்ணியிருக்கோம். இதே போல் தான் அடுத்தடுத்து ஜாயின் பண்ணணும். இப்போ ஆ இருபத்தி நாலு இருபத்தி இந்த உயரம் வந்து இருபத்தி நாலு சுற்று வரணும். இப்போ வந்து நாலு சுற்று போட்டிருக்கோம். இன்னும் வந்து இருபது சுற்று போடணும். இருபது சுற்று போட்டுட்டு பார்க்கலாம். அதே போல் இந்த கட்டம் வந்து ஒரு கட்டம் வந்திருக்கு. இன்னும் அடுத்து அஞ்சு கட்டம் வரணும். போட்டு பார்க்கலாம். பாருங்கள், ஆறு கட்டம் போட்டாச்சு. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு கட்டம் போட்டாச்சு. இப்போ இருபத்தி நாலு சுற்று வரும்னு சொன்னனால ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்பது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு, இருபத்தி நாலு சுற்று போட்டாச்சு. இப்போ இங்கே கைப்பிடி போட்டிருக்கோம்ல, அதே போல் இந்த பக்கம் கைப்பிடி போட்டுடலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். நான் வந்து அஞ்சு அடியில் எட்டு ஒயர் கட் பண்ணி வச்சுருக்கேன். நாலு சாண்டல் கலரும் நாலு காப்பி கலரும் எட்டு ஒயர் கட் பண்ணியிருக்கேன். இப்போ எப்படி போட்டதுன்னு பார்த்துடலாம். இப்போ இந்த கட்டம் இந்த கட்டம் விட்டுட்டு, அதே போல் இந்த பக்கம் இந்த கட்டம் இந்த கட்டம் விட்டுட்டு சென்டரில் வந்து ரெண்டு கட்டம் விட்டுறணும். ரெண்டு கட்டம் விட்டுட்டு இப்போ வந்து இந்த இதில் ஆரம்பிச்சிடலாம்.
பாருங்கள், இப்படி சரியாக வச்சுக்கோங்க. நல்லா டைட்டாக பிடிச்சி இழுத்துக்கோங்க. டைட்டாக போடணும், இல்லாட்டி கைப்பிடி வந்து லூஸாக இருக்கும். இப்போ எப்படி போடுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெண்டு ஒயர் எடுத்துக்கோங்க. எடுத்து டென்ட்டு போல் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அடுத்து இடது பக்கம் இருக்கிற ஒயர் எடுத்து இப்போ இந்த ஒயருக்கு மேலே கொண்டு வரணும். கொண்டு வந்தாச்சு. அடுத்து வலது பக்கம் இருக்கிற ஒயர் எடுத்து இந்த ஒயருக்கு கீழே இந்த ஒயருக்கு மேலே வரணும். கீழே இந்த ஒயருக்கு மேலே நல்லா டைட்டாக போட்டுருங்க. அடுத்து இந்த ஒயருக்கு கீழே இந்த ஒயருக்கு மேலே வரணும். போட்டாச்சு. அடுத்து இந்த பக்கம் இருக்கிற ஒயரு இந்த ஒயருக்கு மேலே, இந்த ஒயருக்கு கீழே, இந்த ஒயருக்கு மேலே. பாருங்கள், மேலே கீழே மேலே. அடுத்து இடது பக்கம் இருக்கிற ஒயரு இந்த ஒயருக்கு மேலே வரணும், இந்த ஒயருக்கு கீழே போகணும், இந்த ஒயருக்கு மேலே. பாருங்கள், மேலே கீழே மேலே. அது இப்போ வலது பக்கம் இருக்கிறது இந்த ஒயருக்கு கீழே, இந்த ஒயருக்கு மேலே, இந்த ஒயருக்கு கீழே, இந்த ஒயருக்கு மேலே வரணும். பாருங்கள், கீழே, அடுத்து இந்த ஒயருக்கு மேலே, அடுத்து கீழே, கீழே, அடுத்து மேலே, அடுத்து கீழே, இதுக்கு கீழே, இதுக்கு மேலே, இதுக்கு கீழே, அடுத்து இந்த ஒயருக்கு மேலே.
நல்லா டைட்டாக பிடிச்சிக்கோங்க. இப்போ இந்த வலது பக்கம் இந்த கை வ வயர் வந்து அப்படியே கீழே கொண்டு போயிடணும். கீழே வந்து இந்த இந்த வயருக்கு இந்த சாண்டலுக்கு இடையில இந்த வயரை வரும். இப்போ இந்த வயருக்கு மேலே, இந்த வயருக்கு கீழே, இந்த வயருக்கு மேலே வரணும். இந்த வயரு மேலே, இப்போ கீழே, மேலே. அடுத்து இடது பக்கம் இருக்கிற வயரை அப்படியே கீழே வலது பக்கம் கொண்டு போயிடணும். இப்போ இந்த பக்கம் வந்துடுச்சுல, இந்த வயருக்கு கீழே, இந்த வயருக்கு மேலே, இந்த வயருக்கு கீழே, இந்த வயருக்கு மேலே போகணும். பாருங்கள், கீழே மேலே கீழே. நல்லா டைட்டாக போட்டுருங்க. இப்போ இந்த வலது பக்கம் இருக்கிற இந்த வயர் வந்து அப்படியே கீழே கொண்டு போயிருங்க. கீழே கொண்டு போய் இந்த ரெண்டு வயருக்கு இடையில, சாண்டலுக்கு இந்த கப் கலருக்கு இடையில இந்த வயர் வரணும். வந்து இப்போ இந்த வயருக்கு மேலே வரணும். இந்த வயர் வந்து இந்த வயருக்கு மேலே, இந்த வயருக்கு கீழே, இந்த வயருக்கு மேலே வரணும். மேலே கீழே மேலே. அடுத்து இந்த வலது இடது பக்கம் இருக்கிற வயரு அப்படியே கீழே கொண்டு வந்துடலாம் வலது பக்கம். இப்போ இந்த வயர் க காப்பி கலருக்கும் இந்த சாண்டலுக்கும் இடையில இந்த வயர் வரணும். வந்துடுச்சு. இப்போ இந்த வயருக்கு மேலே, இந்த வயருக்கு கீழே, இந்த வயருக்கு மேலே வரணும். பாருங்கள், மேலே கீழே மேலே. இதே போல் போட்டுக்கிட்டே போகணும். பாருங்கள், இதே போல் போடணும். இதே போல் இந்த அளவுக்கு போட்டுடலாம். போட்டு பார்க்கலாம்.
பாருங்கள், போட்டாச்சு. இப்போ இந்த ரெண்டு கைப்பிடியும் ஒரே அளவாக இருக்குன்னு அப்படி எப்படி அளவு எடுக்கிறதுன்னு பார்த்தா ஒன்று அளவு வச்சு பார்த்துக்கோங்க, இல்லாட்டி இந்த சாண்டல் கலரை எண்ணி பாருங்கள். இந்த பக்கம் முப்பத்தி ரெண்டு, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு பத்தொம்போது இருபது இருபத்தொன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இருபத்தி நாலு இருபத்தஞ்சி இருபத்தாறு இருபத்தேழு இருபத்தெட்டு இருபத்தொம்போது முப்பது முப்பத்தொன்று. இப்போ இந்த பக்கம் முப்பத்தொன்று வந்திருக்கு. அதே போல் இந்த பக்கமும் முப்பத்தொன்று வரணும். ரெண்டும் கரெக்டாக தான் இருக்குன்னு. இப்போ இதை எப்படி மாட்டுறதுன்னு பார்த்துடலாம். இப்போ வந்து இங்கே ஒயர் இப்போ இந்த பக்கம் வந்து ஆறு ஆறு வருஷம் விட்டுருக்கோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு வருஷம் விட்டுட்டு ரெண்டில் மாட்டியிருக்கோம். அதே போல் இந்த பக்கம் ஆறு வருஷம் விட்டுட்டு ரெண்டில் மாட்டணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு, ஆறு விட்டாச்சு. இப்போ இந்த ரெண்டில் மாட்டிடலாம். பாருங்கள், மாட்டியாச்சு. உள்ளே நாட் போட்டுடலாம். இது நாட் போட்டுறது எதுக்குன்னு சொன்னால், அந்த பையை திருப்பி போடும்போது இந்த வயர் கைப்பிடி வயர் வந்து உருவாமல் இருக்கிறதுக்கு நாட் போட்டுடலாம். இப்போ பாருங்கள், போட்டாச்சு. இப்போ திருப்பி போட்டுடலாம்.
இப்போ இந்த இது வந்து சுற்றி போட்ட வயரு, ரோல் வயரு, சுற்றி போட்ட வயரு, இதை கட் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு இந்த கைப்பிடி இப்படி நேராக வச்சுட்டு பாருங்கள், இந்த கேப்பில் விட்டு இந்த பக்கம் வரணும். சென்டரில் ஒரு இது விட்டுட்டு இந்த பக்கம் வரணும். வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிட்டு அப்படியே இந்த வயரில் சொருகிடணும். இதே போல் ஃபுல்லாக சொருகிடலாம். அடுத்து இந்த பக்கத்தில் இருக்கிற வயரை எடுத்து இந்த கேப்பில் விட்டுடலாம். இந்த கேப்பில் விடணும். இதையும் இதுவரை ஃபுல்லாக சொருகிடலாம். பாருங்கள், இது எதுக்குன்னு சொன்னால் இந்த கைப்பிடி வந்து இப்படி சாஞ்சிக்கிட்டே இருக்கும். இப்படி ரெண்டு சுற்று இப்படி போட்டோம்ட்டா இந்த கைப்பிடி வந்து இப்படி கீழே விழுகாது, விழுகாமல் நேராக ஸ்டெடியாக நிற்கும். அதனால தான். இப்போ வந்து இந்த வயரில் எப்படி சொருகிறதுன்னு பார்த்துடலாம். இப்படி ஒரு பின்னல் விட்டு மூணாவது பின்னலில் ஒன்று ரெண்டு மூணாவது பின்னலில் இந்த வயர் கோர்க்கணும். இதே போல் எல்லா சுற்றி எல்லா வயர்லையும் கோர்த்துடலாம். கோர்த்துட்டு இந்த வயர் வந்து இந்த வயர் இருக்குல்ல, அது வரை இது வரை நேராக கோர்த்துக்கிறணும்.
இதே போல் எல்லா ஒயரையும் கோர்த்துடணும். அதே போல் இப்போ இந்த இடத்துல போட்டோம்ல, இந்த இடத்துல போட்டோம்ல, அதே போல் இந்த நாலு பக்கமும் ஒன்று ரெண்டு மூணு இந்த மூணு பக்கமும் இதே போல் போட்டுடலாம். போட்டுட்டு எல்லா ஒயரையும் இதே போல் சொருகிடலாம். உள்ளே சொருகணும், சொருகிட்டு பார்க்கலாம். ம் பாருங்கள், இந்த அளவு கோர்த்தாச்சு. ஃபுல்லாக கோர்த்துடணும். வயரை கட் பண்ணக்கூடாது. வயர் கட் பண்ணி கீழே போட்டால் இந்த கூ கூடை வந்து ஸ்ட்ராங்காக இருக்காது. அதனால் வயர் இருக்க இரு எவ்வளோ வயர் இருக்கோ பூராத்தையும் இப்படி கோர்த்து விட்டுறணும். இது வரைய கூட வந்திருக்கு வயரு. இங்கே வந்து சின்ன வயராக இருக்குது, இது ஃபுல்லாக கோர்த்துடலாம். இதே போல் பூரத்தையும் கோர்த்துடணும். நல்லா டைட்டாக பிடிச்சி இழுத்து கோர்த்துருங்க.
பாருங்கள், எல்லாமே கோர்த்தாச்சு. இங்கே வந்து சின்ன வயராக வந்திருக்கு, இங்கே பெருசாக வந்திருக்குல்ல. அப்படியே இருக்கிற வயரை அப்படியே ஃபுல்லாக கோர்த்து விட்டுறணும். அப்புறம் கோர்த்தாச்சு. பாருங்கள், இங்கே வரைய வயர் வந்திருக்கு. கட் பண்ணாமல் அப்படியே புறத்தையும் கோர்த்து விட்டுறலாம். இப்போ பையை பரட்டி போட்டுடலாம். பாருங்கள், அதே போல் இந்த ரெண்டு இடத்துலையும் வயரை வந்து இப்படி சுற்றி கைப்பிடியை சுற்றி உள்ளே சொருகி விட்டுறணும். இந்த பக்கம் அதே போல் தான். பாருங்கள், இது போடுறது ரொம்ப ஈஸி. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். இந்த பைய உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.